Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா தோழிகளுக்கு வந்து கை பக்கத்தில் வந்து அதாவது இந்த ஷோல்டர்லேருந்து அஞ்சு இன்ச்சோ ஆறு இன்ச்சோ ஏழு இன்ச்சோ எட்டு இன்ச்சோ ஒம்பது இன்ச்சோ அந்த மாதிரி எந்த அளவுகள் நீளம் வச்சுருந்தாலும் ரெண்டு இன்ச் மூணு இன்ச் வந்து கைப்பகுதி வந்து ப்ளவுஸ் பயன்படுத்தும் போது மேலே வந்து தூக்கிடுது. அது எதனால் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ அதுக்கு ஒரு விளக்கமாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோவுக்கு போயிடலாம். இப்போ நான் வந்து நம்மளுடைய பாடி ஷேப் இருக்கிற மாதிரி ஒரு பிக்சர் போட்டிருக்கேன் இல்லைங்களா? இந்த பிக்சரில் வந்து நம்ம என்ன கவனிக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் பிரஸ்ட்டு, அதாவது எஃப்சி அப்படின்னு நம்ம வந்து வச்சுக்கலாம். ஃபுல் செஸ்ட்டு, அதாவது நமக்கு வந்து இந்த ஃபுல் செஸ்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த செஸ்ட் ரவுண்டை வந்து நம்ம டேப்பால் மெஷர்மெண்ட் எடுத்துக்கணும். இப்போ வந்து ஃபுல் செஸ்டுடைய சுற்றளவு வந்து நம்ம டேப்பை வச்சு மெஷர்மெண்ட் எடுக்கும்போது ஒரு அளவு வரும் இல்லைங்களா? எடுத்துக்காட்டுக்கு வந்து ஒரு முப்பது இன்ச்சு, அதாவது ஃபுல் செஸ்டுடைய சுற்றளவு வந்து முப்பது இன்ச் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த முப்பது இன்ச்சை வந்து நம்ம வந்து பன்னெண்டால டிவைட் பண்ணலாம். இந்த பன்னெண்டுங்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்முலா. நம்ம வந்து இந்த கையுடைய கேப் ஹைட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த கைக்கு ஆம் பகுதியிலேருந்து வளைவு கொடுப்போம் இல்லைங்களா, அந்த இடத்த தான் நம்ம வந்து கேப் ஹைட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏற்கனவே வந்து கேப் ஹைட்டுனா என்ன, அது வந்து எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஃபுல் வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது. பார்க்காதவங்க அதை போய் பார்த்துக்குங்க, இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து தெளிவாக இருக்கும். ஓகே, நம்ம அடுத்தது பார்த்துருவோம். இப்போது ஃபுல் செஸ்டுடைய அளவு வந்து முப்பது இன்ச் அப்படின்னா நம்ம வந்து முப்பது இன்ச் பன்னெண்டு அப்படிங்கிறது வந்து இந்த ஃபார்முலா. இந்த ஃபார்முலா வந்து நமக்கு வந்து ஃபுல் செஸ்டுடைய அளவு வந்து மாறும். முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தாறு, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு அப்படிங்கிறது வந்து நமக்கு இந்த இடம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். நமக்கு ஃபுல் செஸ்ட் என்ன அளவு வந்தாலும் நம்ம வந்து பன்னெண்டுங்கிறத வந்து ஞாபகத்தில் வச்சுக்கலாம். இந்த ஃபார்முலாவில் தான் நம்ம வந்து டிவைட் பண்ணணும். இப்போ முப்பது டிவைடு பன்னெண்டு அப்படின்னு நம்ம பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு, அதாவது ரெண்டரை இன்ச்சுக்கு நமக்கு வந்து கேப் ஹைட்டு வந்து நமக்கு கிடச்சிரும். இப்போ இந்த கேப் ஹைட்டை வந்து எப்படி நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னா, இப்போ வந்து கைப்பீஸை வந்து நம்ம வந்து நாலாக மடிச்சு போட்டிருக்கோம் அப்படின்னா கையுடைய நீளம் வந்து நம்ம வந்து ஆறு இன்ச் அப்படின்னு வச்சுக்கலாம். முன்பக்கத்துடைய சுற்றளவு வந்து ஏழு இன்ச்சுன்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த ஆறு இன்ச் உயரம் இந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த வளைவு நமக்கு வரும் இல்லைங்களா? இந்த வளைவை வந்து எத்தனை இன்ச்சுக்கு நம்ம, அதாவது ஒரு சில பேர் வந்து மொத்தத்துக்கு சொல்லிடுவாங்க ரெண்டரை இன்ச், ரெண்டே முக்கால் இன்ச், ரெண்டு இன்ச், மூணு இன்ச் அப்படின்னு சொல்லிட்டு, அது தவறு. மொத்தத்துக்கு நம்ம வந்து அப்புறம் ஒரு சில பேர் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி கை வந்து வளைவு வருது இல்லைங்களா, இந்த கையுடைய முழு அளவுல வந்து பாதியில நம்ம வந்து வளைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து சரியாக வரும் அப்படிம்பாங்க. தப்பு. அந்த மாதிரி நம்ம வந்து மொத்தத்துக்கு ஒரு ரெண்டு இன்ச் மூணு இன்ச் அப்படின்னு சொல்லி மொத்தத்துக்கு கனெக்ட் பண்ணுறதுனால தான் நமக்கு வந்து இந்த கேப் ஹைட் இருக்கு இல்லைங்களா, மொத்தத்துக்கு நம்ம வந்து இந்த கேப் ஹைட் வந்து ரெண்டரை இன்ச் ரெண்டு இன்ச் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குத்து மதிப்பில் நம்ம வச்சு வளைச்சோம் அப்படின்னா அந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால தான் நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த கையுடைய உயரம் இருக்கு இல்லைங்களா, அதாவது இந்த ஷோல்டர்ல இருந்து இப்படி இந்த அளவுக்கு நமக்கு நீளம் வச்சிருக்கோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து மேலே மேலே தூக்கிட்டு சுருட்டிட்டு இருக்கும். ரெண்டாவது வந்து இந்த ஆம் பகுதியில வந்து மெயினா வந்து சுருக்கம், சரியான சுருக்கம் அடிக்கும். இந்த இடத்துல வந்து ஆம் பகுதியுடைய சுற்றளவுல வந்து சரியான பிடிமானத்துல வந்து பிளவுஸ் இருக்காது. ஒன்றும் வந்து நமக்கு இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும், இல்லாட்டி கிளாத் வந்து அதிகமா இழுத்து பிடிச்ச பிரச்சனையை விட நமக்கு வந்து சுருக்கம் அடிக்கிற பிரச்சனையும் கை வந்து மேலே தூக்கிட்டு இருக்கிற பிரச்சனையும் கண்டிப்பா இந்த கேப் ஹைட்டை வந்து சரியான விதத்துல நம்ம கால்குலேஷன் பண்ணி நம்ம வந்து கிளாத்தை கட் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா இந்த பிரச்சனை வந்து வரும். ரொம்ப ஈஸியான மெத்தேடு தான். இந்த மாதிரி ஃபுல் செஸ்டுடைய அளவில் வந்து பன்னெண்டால டிவைட் பண்ணி நமக்கு வர்ற அளவில் வந்து இந்த கேப் ஹைட், அதாவது நம்ம இப்படி வளைச்சு கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுதான் வந்து கேப் ஹைட்டு. அந்த கேப் ஹைட்டு வந்து இந்த உடல் சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த இடத்துல கிளாத் வந்து சுருக்கம் அடிக்கிற பிரச்சனை வந்து வராது. எல்லாத்துக்கும் வந்து ரெண்டரை இன்ச் மூணு இன்ச் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக கேப்புடைய ஹைட் வந்து ஒரே அளவில் வந்து வராது. நம்மளுடைய உடல் தோற்றத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து இந்த ஆம் பகுதியுடைய தசைப்பிடிப்பு வந்து இருக்கும். தசைப்பிடிப்புக்கு தகுந்த மாதிரி அளவுகள் வரணும் அப்படிங்கறக்காக தான் வந்து நம்ம ஃபுல் செஸ்டுடைய அளவு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கேப் ஹைட்டுடைய உயரம் வந்து சரியான அளவில் வந்துடும். நான் வந்து கஸ்டமருக்கு வந்து அளவு எடுத்து ஸ்டிச் பண்ணுற கஸ்டமர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஃபுல் செஸ்டுடைய சுற்றளவை வச்சு தான் பன்னெண்டால டிவைடு பண்ணி தான் இந்த கேப் ஹைட்டை வந்து நான் மார்க் பண்ணுறேன். என்னுடைய கஸ்டமருக்கு வந்து கேப் ஹைட்டு, அதாவது இந்த கை பக்கத்தில் வந்து சுருக்கம் அடிக்கிற பிரச்சனை, இழுத்து பிடிக்கிற பிரச்சனை வந்து யாருக்கும் வர்றதில்லை. என்ன காரணம்னு கேட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய அளவுகளுக்கு தகுந்த மாதிரி பிரஸ்டுடைய சுற்றளவு வந்து நமக்கு மாறும் இல்லைங்களா. அந்த அளவுல வந்து நம்ம பன்னெண்டால டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஒவ்வொரு அளவுக்காரங்களுக்கும் வந்து இந்த கேப் ஹைட்டு வந்து நமக்கு மாறுபடும். இப்போ கையுடைய நீளத்துக்கு தகுந்த மாதிரி இந்த வளைவு வந்து நமக்கு சரியான அளவுல வந்து வரல அப்படிங்கும்போது தான் நமக்கு வந்து இந்த அளவு வந்து நீங்க அதிகமா இப்படி கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா இந்த சுற்றளவு வந்து நமக்கு மேல் பக்கமா இழுக்க ஆரம்பிச்சிரும். துணி வந்து கம்மியாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்து இந்த கைப்பகுதியில் வந்து சுருக்கம் அடிச்சுட்டு துணி வந்து தூக்கிட்டு இழுத்துட்டு இருக்கும்.
இந்த ரெண்டு பிரச்சனையுமே இருக்கக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து இந்த கேப் ஹைட் வந்து நமக்கு பார்க்க தெரிஞ்சிருக்கணும். கேப் ஹைட் அப்படிங்கிறது வந்து சாதாரண ஒரு ஃபார்முலா தான். இதை தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கை சுருக்கம் அடிக்கிற பிரச்சனையும், கை வந்து மேலே தூக்கிட்டு போகிற பிரச்சனையும், இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கிற பிரச்சனைக்கும் நீங்கள் வந்து குட் பை சொல்லிடலாம். முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது, நாற்பது, நாற்பத்தி ஒன்று இந்த அளவுகளுக்கு வந்து கேப் ஹைட் என்ன வந்து என்ன உயரம் வரும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச்சிங்கோட மூணேகால் இன்ச்சுக்கு கேப் ஹைட் வரும். அதாவது இந்த உயரம், இந்த வளைவு வருது இல்லைங்களா, இந்த வளைவுடைய உயரம் வந்து முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு இன்ச் பிளவுஸ் அளவுக்காரங்களுக்கு வந்து மூணேகால் இன்ச்சுக்கு கேப் உயரம் வரும். முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது இன்ச்சுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்றரை இன்ச் அளவு வரும் ஸ்டிச்சிங்கோட சேர்த்தி. நாற்பது நாற்பத்தி ஒரு இன்ச் அளவுக்கு வந்து அதே மூன்றரை இன்ச்சு தான் கணக்கு வருது. இந்த அளவில் வந்து நீங்கள் கேப் ஹைட்டு உயரத்தை வச்சு இந்த கையுடைய ஆம் பகுதி சுற்றளவு வருது இல்லைங்களா, இந்த வளைவை நீங்கள் வளைக்கும் போது உங்களுக்கு சரியான அளவில் வந்து ஆம் பகுதியுடைய சுற்றளவு வரும். அப்போ வந்து கை தூக்குற பிரச்சனை, சுருக்கம் அடிக்கிற பிரச்சனை இதெல்லாம் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்க. ஸ்லீவ் கட்டிங்குடைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. அந்த கட்டிங் பார்த்தீங்க அப்படின்னாலும் கேப் ஹைட்டை வச்சு கையுடைய கட்டிங் எப்படி பண்ணலாங்கிறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Thank you.